Marutham நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு அப்டேட் போடுறோங்க. பார்த்திங்கன்னா இந்த Fengal புயலில் வந்து ஃபுல்லாக தண்ணி பயங்கரமாக ஓடிட்டு இருந்துச்சுங்க. இப்போல்லாம் தண்ணி கொஞ்சம் அடங்கி இருக்குது. Fengal புயல் வந்து நம்ம எப்போ நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் தாங்க கிராஸ் பண்ணுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக மரம், சவுக்கு மரம்லாம் சாஞ்சி போச்சு. சரி, அதான் இப்போது இன்றைக்கி ஒரு புயல் இருக்குது அப்படின்னாங்க. ஒன்றும் அதுக்குரிய அறிகுறியே காணோம். சரி சொல்லிட்டு அதாவது வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டிசம்பர் மாதம் முடிஞ்ச பிறகு தான் இதெல்லாம் தூக்கி நிறுத்துவாங்கன்னு சொன்னாங்க. பாருங்கள், எல்லா மரமும் சாஞ்சி போயிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இந்த மரத்தெல்லாம் இப்போ மறுபடியும் இப்போ தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காரு. சார் நம்ம சில மரங்கள்லாம் நல்லா க கீழே விழுந்துடுச்சு. இது வந்து ஸ்பீடு கன்றுங்க. ஸ்பீடு கன்று வந்து இந்த மாதிரி காற்றுக்கு தாங்காது, ஆனால் சீக்கிரம் வளர்ந்துடும். சீக்கிரம் வளர்ந்துடும், ஆனால் காற்றுக்கு தாங்காது அப்படின்னாங்க. இதை பாருங்கள், இதெல்லாம் நல்லா விழுந்துடுச்சு. இதெல்லாம் தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னும் கயிறு கட்டி அப்படியே தூக்கி நிறுத்துவாங்க அப்படின்னு நிறுத்தி விட்ருவோம் அப்படின்னாரு. அதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் போன வாட்டி வந்தப்போ இந்த மாதிரி உள்ளெல்லாம் இல்லைங்க. இந்த அளவுலாம் கீழே விழுந்துல, நிறையா விழுந்துடுச்சு. நிறையா மரம் விழுந்துடுச்சு. சரி வாங்க, நம்ம அப்படியே வந்து நம்ம இதுக்கு போகலாம், நம்ம வாழை தோட்டத்துக்கு போகலாம். கிணத்துல தண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக அது ஃபுல்லாக அப்படியே இருந்துச்சு, தண்ணி அப்படியே ஃபுல்லாக இருந்துச்சு. பாருங்கள், அந்த மரம்லாம் விழுந்துடுச்சு. ஸோ இப்போ மரம் மரத்தில் பார்த்திங்கன்னா நிறையா வந்து கொலை தள்ளிடுச்சுங்க. நம்ம ஒரு நாலு கொலை கிட்ட த தள்ளிட்டு போனோம், வெட்டிட்டு போயிருந்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. செவ்வாழை வந்து இன்னும் கொஞ்சம் பழுகட்டும் அப்படின்னு சொன்னார். அப்படியே இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் பழுகட்டும் அப்படின்னு சொன்னார். நல்ல செவ்வாழை அப்படியே இருக்குது. பழம் காணாமல் போயிடுச்சுங்க. காணாமல் போச்சுன்னா என்ன இதுவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வரவே இல்லை, பழமே வரல. பழம் சும்மா சின்னதாக இருக்குது கொலையே. ஒரு மிஞ்சி போனாலும் எத்தனை பழம், ஒரு பத்து பழம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து பழம் தான் இருக்கும். ஆனால் ஒரு ஈரமாக இருக்குது, ஏன்னு தெரில. தண்ணி ஊற்றுனாரா இல்லை தண்ணி எதுவும் இன்னும் ஆவியாகவே இல்லையா, என்ன கதைன்னு தெரியல. இல்லை ஒன்றும் கொலையெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஒரே ஒரு கொலை தான் இருக்குது. அதெல்லாம் அப்புறமேட்டு பொறுமையாக வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல.
அவ்வளோதாங்க. ஒன்றும் பெரிய அவ்வளோ அப்டேட்டெல்லாம் எதுவும் இல்லைங்க. மோஸ்ட்லி என்னென்னா எல்லாம் இதுவாகிடுச்சு, விழுந்துடுச்சு, மரம்லாம் விழுந்துடுச்சு. அதான் வந்து கொஞ்சம் இதுவான இதுன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க, அவ்வளோதான். நம்ம அடுத்தது அப்புறம் பார்க்கலாம்.